edapadi க்கு ஆதரவு தெரிவித்த சீமான் மகிழ்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. சிவகங்கையில் அதிமுக சார்பில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு பாராட்டு தெரிவித்து போஸ்டர் ஒட்டப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி தமிழக பாஜக சார்பில் சென்னையில் தமிழகம் மீட்போம் தளராது உழைப்போம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட நபர்கள் கலந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. அந்த கூட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மட்டும் ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக திமுகவை கடுமையாக விமர்சித்திருந்தார் அண்ணாமலை அவர்கள். தொடர்ந்து தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் பாஜக எதிரிதான் என பேசியிருக்கிறார். edapadi பழனிசாமியும் மிக கடுமையாக விமர்சித்திருந்தார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் என்றும் தோற்று போன்று நீங்கள் வந்து என்னை பற்றி நேர்மை பற்றி எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம் என்றும் உங்கள் அருமை பெருமையெல்லாம் எனக்கு தெரியும் என்றும் கூவத்தூரில் நடந்தது கட்சி பொதுச் செயலாளரை தேர்வு செய்வதற்கான நிகழ்வு அல்ல, அது ஒரு பெட்டிங் முறை அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் செய்திருந்தார் அண்ணாமலை அவர்கள். தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பெற்ற edapadi பழனிசாமிக்கு 10 ஆண்டு காலமாக பைசா கூட வாங்காமல் பச்சை மை கையெழுத்து போட்ட அண்ணாமலையை பற்றி பேச எந்த ஒரு தகுதியும் இல்லை என தெரிவித்திருந்தார். அப்போது edapadi பழனிசாமி தற்குறி எனவும் விமர்சித்தது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானது அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு அதிமுக சார்பில் கடுமையான பதிலடிகள் கொடுக்கப்பட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்று நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த விவகாரம் குறித்து பற்றி ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். அப்போது அண்ணாமலை பேசியது ஏற்க முடியாது என்றும் அண்ணாமலை போல பாஜக ஆளும் கட்சியாக இருக்கும் கட்சிக்கு தலைவராக edapadi பழனிசாமி வரவில்லை, அவர் அடிப்படை உறுப்பினராக இருந்து படிப்படியாக முன்னேறி இந்த இடத்திற்கு வந்துள்ளதாகவும் தமிழகத்தில் தற்போது உள்ள திமுக ஆட்சியை விட சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் edapadi பழனிசாமி என புகழ்ந்து பேசியிருக்கிறார். மேலும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அண்ணாமலை பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் சீமான் பேசியிருந்தார். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஒன்று அடித்து ஒட்டப்பட்டிருக்கிறது. அதில் அதிமுக மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைச் செயலாளர் மணிமாறன் என்பவர் இந்த போஸ்டை ஒட்டியிருக்கிறார். அதில் அரைவேக்காடு அண்ணாமலைக்கும் புரட்சித் தமிழர் edapadi பழனிசாமி அவர்களின் பெருமைகளை சொல்லி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் அதிமுக தொண்டர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகள் என தெரிவித்துக் கொள்கிறேன் என போஸ்ட் ஒட்டப்பட்டிருக்கிறது. இந்த போஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது சமூக வலைதளங்களிலே மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த போஸ்டிலே பார்த்தீங்க அப்படின்னா அரைவேக்காடு அண்ணாமலைக்கு புரட்சித் தமிழர் edapadi பழனிசாமி அவர்களின் பெருமைகளை சொல்லிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு அதிமுக தொண்டர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் ஆனது அடிச்சு ஒட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.